ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணும்னா அது போட்டுக்கலாம், பெருசு கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சமாக தக்காளி எடுத்திருக்கேன். நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா தான் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இறா வந்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. பட்டை லவங்கம் எல்லாமே எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாய் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா பட்டை லவங்கம் எல்லாமே பட்டை லவங்கம் எல்லாமே சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ பட்டை லவங்கம்லாம் லைட்டாக பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக கடுகு கடுகு கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோவிலே வச்சுக்கோங்க. பட்டை லவங்கம்லாம் கருகிடுச்சுன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை ஆகிடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் க்ளீன் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே எடுத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் எல்லாமே பொன்னிறமாக வதங்கி வரட்டும். லைட்டாக கொஞ்சமாக ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் அதில் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதுவும் நல்லா வாஷ் பண்ணி அதில் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி கொஞ்சம் வச்சு ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் ஸ்லோலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஐஸ் ஃப்ளேம் வச்சிங்கன்னா சின்ன வெங்காயம் கருகுன மாரி ஆகிடும், நல்லா இருக்காது. நல்லா ஸ்லோலே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒன் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வே இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோலே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி திக்னஸ் ஆகிடும். கொஞ்சமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சில்லி பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் காரத்துக்கு எதுவுமே லைட்டாக போட்டுக்கோங்க, ஹெவியெல்லாம் போடாதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகா வச்சு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே போதும். கொஞ்சமாக லைட்டாக போட்டவே போதும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் ஒன் டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒன் டம்ளர் வந்து ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரம் மூடி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஐஸ் ஃப்ளேம்லேயே ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்லோ பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்லோவிலே குழம்பு கொதிக்குதோ அந்தளவுக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட இன்றைக்கி இறால் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். நல்லா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.